அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், பிளான்ட் எல்லாம் எடுத்து உள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். மார்னிங் வந்து ஹர்ஷனை ஸ்கூலுக்கு அனுப்பின உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நானும் என்னோடய வீட்டுக்காரரும். வெளியவும் கிளைமேட் பார்த்திங்க அப்படின்னா தூறல் விழுந்துகிட்டே இருந்தது, மழையும் வந்து அடுத்தடுத்து பெய்யும் அப்படிங்கிறனால இன்றைக்கி வெதர் கொஞ்சம் டவுனாக இருந்தது. சரி கையோட இன்றைக்கே எடுத்து எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஒரு வாரமாக என்னமோ கொஞ்சம் வெதரும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நான் அதை தான் சொன்னேன், என்னோடய வீட்டுக்காரர் இருந்துட்டு பரவாயில்ல எடுத்து இப்போயே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேங்க. முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸில் க்ரோவிங் லைட்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. அதே மாதிரி பாட்டுக்கு வைக்கிற பாட்டுக்கு கீழே வைக்கிற அந்த பிளேட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் இல்லையா, தண்ணியெல்லாம் ஊற்றினோம் அப்படின்னா கீழே ஃபுல்லாக இதாயிரும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீட்டில் ரக் இருக்கும்ல, குட்டி குட்டி ரக்லாம், அதெல்லாம் வந்து கீழே ஃபஸ்ட்டு விரிச்சிட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இருக்கிற செடியை ஒவ்வொரு செடியவாக எடுத்து எடுத்து என்ன பண்ணேன் அப்படின்னா கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மண்ணை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா லைட்டாக மேலெல்லாம் கிளறிட்டு அதில் பூச்சியே அந்த புழு அந்த இது மாதிரிலாம் பறக்கும் இல்லையா, ஸோ வெளியில் வச்சே தட்டி விட்டுட்டு எல்லா செடியையும் கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு செடியை பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டு செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே மண்ணெல்லாம் நல்லா வந்து கொத்தி விடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொத்தி விட்டுட்டு பாட்டெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். கீழே சைடில் எல்லாம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஒவ்வொன்றா வந்து தூக்கி உள்ளே வச்சேன். ஏன்னா துடைக்காம நான் வந்து கீழேயே வச்சுருந்தேன் இல்லையா வெளியே, அதனால என்ன ஆச்சுன்னா உள்ளே ஃபுல்லாக தூசி, அந்த சைடில் ஃபுல்லாக தூசி, கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்சி புழுலாம் இருக்கும். ஏன்னா மண் அப்படிங்கிறனால. அதனால வந்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா தான் உள்ளே எடுத்திருந்தேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் வந்து கேட்குறாங்க, கறி லீவ் பிளான்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன எதனால் வந்து அது நல்லா வளர்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இந்த வீடியோலையும் அதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா வா மாதத்துக்கு ஒருக்க ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுவேன். என்ன ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பூப் இங்கே வந்து கிடைக்குங்க நிறைய. சிக்கனு சிக்கன் பூப் அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் இந்த மாதிரி நிறைய இருக்கும். நாங்கள் வந்து சிக்கன் பூப் தான் வந்து மந்த்லி ஒன்ஸ் போட்டுட்டு தண்ணி ஊற்றுவேன். அதே மாதிரி நல்ல புளிச்ச மோரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடித்து ஊற்றணும் அந்த மாதிரி. அடுத்து வாரத்துக்கு ஒருக்க இல்லைன்னா ட்வைஸ் ரெண்டு டைம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணிங்க.
இவ்வளோதான். மற்றபடி இதுக்கு நான் வேற எதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுவும் பண்ணலாம் மாட்டேன். அதே மாதிரி மேல் மண் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணிக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வேறு கீழாக்க அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ மேலே உள்ள மண் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு கீழேயும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. நம்மளுக்கே தெரியும் அந்த பாட்டு அப்படி இருக்கு, அந்த மேலே உள்ள மண்ணெல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, தண்ணி ஊற்றணும் அப்படிங்கும்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ எல்லா பாட்டியும் தொடச்சிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நானும் அப்படி இப்படின்னு வச்சு பார்க்குறேன். அப்புறம் ஃபைனலாக வந்து அங்கங்கே திருப்பி அங்கிட்டு இங்கிட்டும் திருப்பி அப்புறம் வந்து ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணிட்டோங்க. என்னன்னா நான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன், எல்லா செடியும் எடுத்து வைக்க முடியுமா என்னன்னு தெரியல, பிளேஸ் வேற நம்மளுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா சோஃபாவை இந்த சைடு தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டேன். எல் நீங்களே சொல்லுங்க, இவ்வளோ நாள் வளர்த்துட்டு அந்த செடியை வெளியே வைக்கிறதுக்கு எனக்கு மனசே வரல அதை போடுறதுக்கு. சரி ஓகே, இதை எடுத்து எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம் இந்த இயர் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ என்னத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த பெரிய பாட்டில் வச்சுருந்த மல்லிகை பூச்செடிங்க. ஸோ அதை ஒரு ஆளெல்லாம் தூக்க முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வந்தால் தான் தூக்கிட்டு வர முடியும். ஸோ அதையும் தூக்கிட்டு வந்துட்டு அது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளைப்பூச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. வெள்ளைப்பூச்சி வந்தப்போ அதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து லைட்டாக துளிர்ந்து தளர வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அந்த வெள்ளைப்பூச்சியெல்லாம் இல்லைங்க. அந்த வெள்ளைப்பூச்சிக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா எலும்புச்சம்பழ சாறு, அப்புறமா வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா பாத்திரம் விளக்குற லிக்யூடு, அது கூட நீம் ஆயில், இதை மூணையும் கலந்து கலந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மூணு டைம் ஊற்றுனேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி இல்லை. ஆனால் மறுபடியும் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பூச்சி வரவே இல்லை. இதே மெத்தடை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். நிறைய பேர் சொன்னாங்க அந்த பூச்சி வந்து திரும்பவும் வரும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த செடியில் அந்த பூச்சியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் நல்லா வந்து தள்ளி இது பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தூக்கி வச்சேன். இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாகவே இருந்தது இல்லையா. ஸோ அதனால பூ இருக்கிறதா விட்டுட்டு மற்ற எல்லாம் வந்து அங்கங்கே அந்த ஒரு தண்டில் வந்து கட் பண்ணோம் அப்படின்னா திரும்ப வந்து கிளவிட்டு வளர ஆரம்பிக்கும். அதனால வந்து நான் அந்த இடத்துல இருக்கிறத மட்டும் நல்லா வந்து கட் பண்ணி விட்டுட்டு நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி உள்ளே வச்சோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அவ்வளவா பூச்செல்லாம் உள்ளே இருக்காது. நீங்கள் ஒன்ஸ் உள்ளே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா திரும்ப வெளியில் எடுக்க முடியாது. அடுத்து வந்து சம்மருக்கு தான் எடுத்து வைக்க முடியும். ஏன்னா பெரிய பெரிய பாட்டு வேற இல்லையா. நான் வந்துட்டு இப்போ வந்து மல்லிகை பூச்செடியை தான் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். கட் பண்ணிட்டு ஓரளவுக்கு வந்து விட்டுட்டேன், அதுக்கு மேலே கட் பண்ணலை. எனக்கு கட் பண்ணவும் மனசும் வரமாட்டேங்குது. இருந்தாலும் கட் பண்ணால் தானே வளரும் அப்படின்ட்டு பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாரும் வந்து இந்த பாட்டெல்லாம் எப்படி உள்ளே தூக்கி வைக்க போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்காக இந்த வீடியோ. நாங்கள் எவ்வளோ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு எனக்கு இதை வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்காக. இந்த க இந்த செடியெல்லாம் உள்ளே வச்சுட்டு லைட்டெல்லாம் போட்டு முடிச்சோடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் வந்து எல்லா பாட்டையும் வந்து இந்த பக்கம் திருப்பி வைக்கணும், அந்த பக்கம் திருப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். நம்மளுக்கு எது முக்கியமோ இல்லையோ, இந்த கருவேப்பிலை செடி ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் வந்து வளர்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் வந்து வெளியில் விட்டு வைக்கவும் மனசு இல்லை. நான் வந்துட்டு ஒரு செடி ரெண்டு செடி விட்டுறலான்னு சொன்னால் கூட என்னோட வீட்டுக்காரர் இருந்துட்டு இல்லை எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்கலாம், எல்லாத்துக்கும் லைட் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோங்க. ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்க அப்படின்னா பெரினியலாக இருந்தது அப்படின்னா நம்ம வெளியில் வச்சிட்டோம், பேக்யார்டில் வச்சுட்டா கூட அது நீங்கள் வின்டர்லேயும் அது அப்படியே இருக்கும். அடுத்து சம்மரில் வளர ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து பேக்யார்ட்லாம் கிடையாது, ஒன்லி பாட்டில் தானே எல்லா செடியும் வச்சுருக்கோம். அதனால வந்து கீழே வைக்கிறது வந்து எதுவும் வைக்கல. இந்த ச இந்த டைம் லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த செடியுமே நான் உள்ளே எடுத்து வைக்கல. ரோஸ் எல்லாம் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் நியூவாக தான் எல்லாமே வாங்கினேன். ஆனால் அதை வெளியே வைக்கிறதுக்கும் மனசு இல்லாமல் தான் எல்லா செடியும் எடுத்து வச்சுட்டேங்க. இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு வெளியில் பேக்யார்டில் வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கீழேயே நட்டு வச்சுருவாங்க, வளர்ந்துரும். நான் வந்துட்டு இதை வந்து என்ன பண்ணேன்னா பாட்டில் தானே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா முள் நிறைய இருக்கும். அதனால வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, போய் ஏதாவது இது பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் செடியெல்லாம் மாற்றி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓவரால் எல்லா செடியும் எடுத்து உள்ளே வச்சாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு லைட்டை செட் பண்ணிட்டு இருந்தேன். லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தோம், ரெண்டு லைட்டு. அடுத்து முன்னாடி வாங்கின ஒரு லைட்டு வந்து வீட்டில் இருந்தது, அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சுற்றி சுற்றி லைட்டாக தான் வச்சுருந்தோம். நம்ம வந்து டைம் செட் பண்ணிக்கலாம், எயிட் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மார்னிங் எழுந்துச்சு ஆன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ ரெண்டு செடிக்கும் சேர்த்து ஒரு லைட் வைக்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு செடிக்கும் சேர்த்து கருவேப்பிலை செடி ரெண்டுக்கும் அந்த ஒரு லைட், இந்த ரெண்டு செடிக்கும் ஒரு லைட் வந்து வச்சுருந்தேங்க. என்னென்னா நம்மளுக்கு தங்கம் வந்து எவ்வளோ பெருசோ அதே மாதிரி இந்த கருவேப்பிலை செடி அவ்வளோ பெருசுங்க நம்மளுக்கு. எனக்கு தங்கம் கூட வாங்கிடலாம், அந்த கருவேப்பிலை வாங்க முடியாதுன்ற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதான் சொல்லிட்டு இருக்கிறேன் என் வீட்டுக்காரர்கிட்ட, கருவேப்பிலை செடி முக்கியம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் லைட்டை போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு அந்த கேட்டும் வந்து போட்டு விட்டுட்டேன். என்னன்னா ரோஜா செடியெல்லாம் இருக்கு இல்லையா, முள் இருக்கும், குழந்தைங்க சப்போஸ் போயிட்டாங்க அப்படின்னா இது பண்ணி கிழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேட் போட்டோம்னா அங்கே போக மாட்டாங்க. அதனால அதையும் போட்டுடலான்னு சொல்லிட்டுங்க. நான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு தங்கமே இந்த கருவேப்பிலை செடி தான் அப்படின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க இப்படின்னா இப்படி தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இது இதை வந்து நான் வீட்டில் வந்து சொல்லியிருந்தேன். எங்கள் அக்கா கிட்ட காட்டும்போது, நீ வெளியில் வச்சுருந்ததை விட வீட்டுக்குள்ளே உள்ளே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குடி எல்லா செடியுமே அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லிட்டு இருந்தா. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒருக்க அப்பப்போ வந்துட்டு கீழே வந்து அந்த பிளேட் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். அடுத்து வந்துட்டு மண்ணையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ வந்து நல்லா வந்து கோரி கொத்தி விடணும். அந்த மேலே உள்ள மண்ணெல்லாம் கீழே தோண்டி தோண்டி கொத்தி விடணும். அதுக்கு அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா வளரும். லைட் போட்டிருந்தோம் அப்படின்னாலே நல்லாவே வளர ஆரம்பிக்குங்க. என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மல்லிகைப்பூ செடி, அப்புறமா அந்த டேபிள் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அது, ரோஸு, துளசி, அப்புறமா வந்து செம்பருத்தி, இது மாதிரி வச்சுருக்கேன். கத்தாழை, இந்த கத்தாழை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷமாக என்னோடய வீட்டில் இருக்குது. லாஸ்ட் வின்டருக்கும் தாக்கு பிடிச்சிருச்சு. இப்போ மூணு கத்தாழை எங்கள் அந்த இதுலேயே குட்டி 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 குட்டியாக வந்திருக்குங்க. உங்களுக்கு டிப்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த vlog வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.